அன்பு உள்ளங்களுக்கும் ஸ்ரீ புவனேஸ்வரி அம்பாளை அனுதினமும் பிரார்த்திக்கும் நெஞ்சங்களுக்கு உங்கள் முரளி ராம்கியின் ஆசீர்வாதங்கள். இன்று நாம் சுக்கிரனை பற்றி அறியக்கூடிய தகவல். சுக்கிரன் அழகன், அழகு ரசிகன், வினோதன், அனைத்து இன்பங்களுக்கும் வித்தானவன், கற்பனையின் ஊற்று, காவியமானவன், களிப்பூட்டுபவன், கேளிக்கைகளிலும் இன்பங்களிலும் இன்பச் சுற்றுலாக்களிலும் அதிக போகம் கொண்டவன், பெருந்தன்மை, ஒற்றுமை, மதிப்பு, மாபெரும் அதிர்ஷ்டம் அனைத்தும் சுக்கிரனால் வழங்கப்படும். கண்களில் ஒலிக்கும் ஒளிச்சுடரானது சுக்கிர பகவான். முகத்தில் தோன்றும் கவர்ச்சியானவன் சுக்கிர பகவான். ஆம், பஞ்சபூதங்களில் நீர் இவன். வெள்ளி என பெயர் பெற்றோன், வெள்ளிக்கு உண்டானவன். உடலில் வீரியம் இவன். புளிப்பு சுவை போல் பல நிறைமுடையோன். ராஜா குணத்தோன், சகலகலா வித்தகன், இசை கலைஞன், இசை நாட்டியம், அனைத்து கேளிக்கைகளுக்கும் அனைத்து கலைஞர்களுக்கும் உகந்த இந்த சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமை தோறும் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக சுக்கிர ஹோரையில் நெய் தீபம் ஏற்றி சுக்கிர பகவானை பிரார்த்தித்து, சுக்கிரமூர்த்தி சுபமிகுமேவாய், வக்கரமின்றி வரமிகு தருவாய், வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளே என்று பிரார்த்தித்து, ஏமுகந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்க்கவம் பிரணமாம்யகம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்கஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரஜோதயாத் என்று சுக்கிர பகவானை தினந்தோறும் வழிபட்டு வெள்ளிக்கிழமையிலே தீபம் ஏற்றி வர நம் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வார். நிச்சயம். மற்றொரு காணொலி காண்போம். நன்றி, வணக்கம்.